தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயுடன் கைகோர்க்க முடிவு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜயுடன் கைகோர்க்க முடிவு செய்தார். நடிகர் விஜய் அவரோடு கைகோர்க்க பலர் முடிவு செய்துள்ளார்கள். ஆனால் நடிகர் விஜய் தான் மௌனம் சாதித்து வருகிறார். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறார். இவர் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதாக மீண்டும் அமைக்க உள்ளதாக பேசப்பட்டது. பாஜக அதிமுக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு மூன்று தொகுதிகள் வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் அணியின் ஆலோசனை கூட்டத்தில் தொண்டர்கள் அதிமுக கூட்டணியில் இணையக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளனர். தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று ஆலோசனை கூறியுள்ளனர். அதன்படி ஓபிஎஸ் இபிஎஸ் தலைமையில் தாங்கள் ஒருபொழுதும் இணைய மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். தவெகவுடன் கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருகிறார். அதற்கான ரகசிய பேச்சுவார்த்தையை ஆரம்பித்துள்ளார். ஓபிஎஸ் முப்பத்தெட்டு தொகுதிகள் கேட்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகம் ஓபிஎஸ்க்கு முப்பத்தெட்டு தொகுதிகள் வழங்குமா என்பது கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் ஓபிஎஸ் அணியில் ஒரு தொகுதிக்கு பத்து பேர் கூட தொண்டர்கள் கிடையாது. தமிழகம் முழுக்க அவருடைய கட்சிக்கு ஐநூறு பேர் கூட தொண்டர்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது முப்பத்தெட்டு தொகுதிகள் வழங்குவாரா என்பது கேள்விக்குறிதான். கூட்டணியில் வேண்டுமானால் சேர்த்து கொள்ளலாம், ஆனால் ஓரிரு தொகுதிகள் தான் வழங்குவதற்கு வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் ஓபிஎஸ்ஐ தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணைத்தால் தமிழக வெற்றி கழகத்துக்கு பலம் சேர்க்குமா பலவீனத்தை கொடுக்குமா என்பது தெரிய தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ஓபிஎஸ் கரைபிடிந்தவர், லஞ்ச ஊழல் கரைபிடிந்தவர், சாதி முத்திரை குத்தப்பட்டவர். ஓபிஎஸ்ஐ தமிழக வெற்றி கழக கூட்டணியில் சேர்த்தால் கூட்டணிக்கு பலத்தை தருமா பலவீனத்தை தருமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஓபிஎஸ் மீது ஊழல் வழக்குகள் உள்ளன. ஊழல் வழக்கு சம்பந்தப்பட்டவரை கூட்டணியில் இணைத்தால் கண்டிப்பாக விஜய்க்கு பாதிப்பை தான் தரும். ஆக ஓபிஎஸ்க்கு முப்பத்தெட்டு தொகுதிகள் தருவாரா கூட்டணியில் சேர்ப்பாரா என்பது தெரியவில்லை. ஆனால் ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழக கூட்டணியில் விஜயுடன் கை சேர்ந்து கைகோர்த்து பயணிக்க முடிவு செய்துள்ளார். முப்பத்தெட்டு தொகுதிகள் கேட்க முடிவு செய்துள்ளார்.